அண்ணே வணக்கண்ணே.
அண்ணா தங்கள் பெயர் என்ன?
அண்ணே என் பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய்.
அண்ணா நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
அண்ணே நம்ம பண்ண வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல அமைஞ்சிருக்குண்ணே.
ஓகேண்ணே.
சரியா, ஒரு கிராமம். சரியா?
ஓ, நம்ம கிராமத்துல அமைஞ்சிருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நம்மகிட்ட வந்து என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
அண்ணே நம்மகிட்ட வந்து ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் எப்பவும் அதிகமா இருக்கும்.
ஓகே.
ஜெர்சியை காட்டியும் ஹெச்எஃப் தான் ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா ஹெச்எஃபோட மூவிங் வந்து நம்ம ஏரியாவில் ரொம்ப அதிகம்.
ம்.
ஏன்னா நாகர்கோவில், கேரளா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நம்ம ஏரியாலுமே ஹெச்எஃப் தான் வந்து விரும்பி எடுப்பாங்க.
பண்ணைகள் அதிகமா இருக்குண்ணே.
ஆஹ் பண்ணைகள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் நீடிச்சு கறவை தேவைங்கிறதுக்காக எடுப்பாங்க.
ஓகேண்ணே.
ஜெர்சி மாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகும் நம்ம ஏரியால வந்து பொறுத்தவரையில ரொம்ப மூவ் ஆகாது.
ஓகேண்ணே. ஓகே.
ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கலந்த பிரீடா நம்ம வந்து நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ,
பாலோட திக்னஸ் வந்து கூடுதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபேட் இருக்காங்க. ஓகேண்ணே.
நல்ல உயர்தர ஹெச்எஃப் பிரீடு சூப்பர் பிரீடுகள் நம்மகிட்ட இருக்கும்.
ஓகேண்ணே.
இருபது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும்னே.
ஓகேண்ணே.
ரெண்டு வேளைக்கும் பதினஞ்சு பதினேழு கறக்கக்கூடிய மாடுகளும் இருக்கும் தாராளமா.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா
எத்தனை ஐத்து மாடுகள் உங்கள்கிட்ட இருக்குண்ணே?
ஆனா நம்மளோட தலையத்து பெரும்பாலும் இருக்கும்.
ஓகே.
ரெண்டாயிரத்து மாடு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கும். மூணாயிரத்து மாடு ஏதாச்சும் ஒரு மாடு ரெண்டு மாடு தான் இருக்கும். மூணாயிரத்து மாடு இருக்காது பெரும்பாலும்.
ஓகேண்ணே.
ஏதாச்சும் ஒரு மாடுகள் இருக்கு என்னைக்காச்சும் தான் வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
தலையத்து தான் பெரும்பாலும் இருக்கும்னே. சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகே.
ஆமா, ஒவ்வொரு மாடுகளா நான் காட்டுறேன் பாருங்க, எப்படி என்னென்ன விஷயங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுறேன்.
ம். ஓகேண்ணே.
ஆமாண்ணே, ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடு வந்து வெள்ளை மரம் ஒயிட் நொக்குறானே, நொக்குரா பிரீடு.
நொக்குரா.
மாடை பொறுத்தவரை கண்டு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சிந்தாமணி பிரீடு.
ஓகேண்ணே.
பிரீடை பொறுத்தவரை பெங்களூர் சிந்தாமணி பிரீட்ல இருந்து கண்ணு எடுத்தது.
ஓகேண்ணே.
கிட்டத்தட்ட கண்ணுல எடுக்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு எடுத்த கண்ணு தான்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா ரேஞ்சில் அங்க இருந்து எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட நம்ம கிளைமேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா சூட்டபிள் ஆகி இந்த வளர்ந்த கிடையாதுனே.
ஓகேண்ணே.
கிட்டத்தட்ட இந்த தலையத்துல உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு லிட்டர் பால் வந்து ஸ்வேரா கறக்கக்கூடிய கிடாரியில நல்ல கிடாரி, நல்ல மடி அம்சத்துல உள்ள கிடாரி.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
குறைஞ்சது நார்மலா பார்க்கக்கூடிய பர்சனுக்கா இருந்தா ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பதினெட்டு லிட்டர் பால் வந்து தாராளமா கறக்கக்கூடியது. நல்ல பண்ண தோதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் வந்து கறக்கக்கூடிய கிடாரில ஒரு சூப்பரான கிடாரினே சொல்லலானே.
ஓகேண்ணே. நல்ல பெரிய மட்டி என்னண்ணே?
ஆனா பெரிய மடி, பெரிய உயரம் மாடு, ரெட்டை குறுக்குல ஒரு தலையத்துல நல்ல உடம்புல நல்ல கட்டமைப்புல அங்கங்க கட்ஸா இருக்குமுனே மாட்டை பொறுத்தவரையில.
ம். ஓகேண்ணே. ஓகேண்ணே.
காம்புகளோட நீளங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும்.
ஓகே.
நீளங்களை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது.
ஓகே. ஓகேண்ணே.
அதே மாதிரி நல்ல மாட்டை பொறுத்தவரையில காம்பு வந்து பட்டன் காம்புல வரும். வர்றதை பொறுத்தவரையில உங்களுக்கு முன்ன இருக்கிற நீளத்துல இருந்து பின்ன வரைக்கும் இருக்கக்கூடிய சைஸுகள் நல்ல பெருசா இருக்கும்னே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்து வருஷ காலங்களுக்கு கவலைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கவே இருக்கா. பத்து வருஷ காலங்கள் நம்ம மாடுகளை மாத்த வேண்டிய தேவையும் கிடையாது.
ஓகேண்ணே.
இந்த தடவை நல்ல ஏபிஎஸ்ல தான் ஊசி ஒரிஜினல்ல போட்டிருக்காங்க.
ஓகே.
இதை மாதிரியே நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுகள் உங்களுக்கு சூப்பர் கண்ணு கிடைக்கும்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். கிட்டத்தட்ட மூணு மாசம் கிட்ட என் கையில வச்சு நான் தீவனம் கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணே.
உங்களுக்கு வைக்கலா இருந்தாலும் புல்லா இருந்தாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ஓகே.
கிட்டத்தட்ட எல்லா விதமான பண்ண தோதுக்கும் ஒரு சூப்பரான மாடு.
ஓகே.
நல்ல முக அழகு, ஓவியம், உடம்பு, ஹைட்டு.
ஓகே.
ஏன் ஹைட்டுக்கு மாடு இருக்கு.
உங்களுக்கு வீடியோல கண்டிப்பா இந்த மாட்டை பொறுத்தவரை எதுவுமே தெரியாது, வீடியோல தெரியாது. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எடுத்துக்கிட முடியும்னே.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
வீடியோல மாட்டை பொறுத்தவரையில சின்ன மாடா தெரியும். ஏன்னா நம்ம கெட்டு தெருல பாக்குறதுக்கு இந்த கெட்டு தெருல உங்களுக்கு சின்ன மாடா தான் தெரியும்.
ஓகே. ஓகேண்ணே.
மடி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்பவே ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற அளவுக்கு உள்ள மடி இருக்கு.
ஓகே, நல்ல.
மாட்டை பொறுத்தவரையில நல்ல கறவை தோ தோதுக்கு சூப்பர் மாடு, பண்ண தோதுக்கு ஒரு சூப்பர் பெஸ்டான மாடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்படி மாடுகள் வந்து வர்றது ரொம்ப ரேரு.
அண்ணே ரொம்ப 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 ரேரு நம்ம பண்ணல. நம்மளே இதை வந்து வெளியில கொண்டு விற்கலாமா நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ நல்லா பயன்படுத்திக்கிறவங்க, வாய்க்கு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறவங்க நேரடியாக வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
உண்மைக்கு சொல்ல போனா இந்த மாடை பொறுத்தவரை வெளியில கொண்டு நம்ம சந்தையில கொண்டு வித்துருவோம்.
ஓகே.
விற்கிறத பொறுத்தவரையில பெருஞ்சன்னையில நல்ல ரேட்டுக்கு விற்கும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
இங்க விற்கிறத காட்டியும் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா மாத்தி விற்கும், மாத்தி விற்கும்.
மாற்றி விற்கும். ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய மாடு ஒரு சூப்பரான மாடுனே. ஏன் ஹைட் இருக்கும், என் ஹைட்ல கிட்டத்தட்ட மாடு இருக்கும்.
ஓகே.
நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்து மாட்டுல ஒரு சூப்பரான மாடுனே.
ஓகேண்ணே.
நல்ல பேட்ஜு, நல்ல கலரு, நல்ல நைஸு, ஒரு நல்ல உடம்பு அமைப்பு.
ம்.
ஒரு இருபது நாள் டயம் இருக்கு. நல்ல படி மடி பண்ணும்.
ஓகேண்ணே.
நல்ல பட்டன் காம்பில் இருக்குண்ணே. மாட்டை பொறுத்தவரையில எல்லா விதமான கிளைமேட்டும் அடாப்ட் ஆகக்கூடிய மாட்டுல ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணே. ஓகே. ஓகே.
இதை மாதிரி பெரும் மாடுக ஒரு ஒரு மொத்தத்துக்கு ஒரு மூணு மாடு போட்டு ஒரு மூணு ரப்பர் மேட்டு போட்டு நல்லா ஒழுக்கமா பாத்துக்கிறோம்னு இருந்துச்சுன்னா நம்ம வேற வேலைக்கே போக வேண்டிய தேவை கிடையாது.
நல்லா கறக்கணுண்ணே.
வீட்டுல இருந்து நல்லபடியா நம்ம மா மாடுகளே பாத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து மாடை பொறுத்தவரை கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கணும். நல்ல மேட்டு இந்த மாதிரி போடும்போது இந்த மடி வீக்கங்கள் இந்த பிரச்சனைகள் ரொம்ப இருக்காது, முட்டு வீக்கங்கள் இருக்காது.
ஓகேண்ணே.
அதனால அந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம பாதுகாப்பா பாத்துக்கிடலாம்.
ம்.
இதை மாதிரி மாடுகள் நல்லா போட்டு ஒரு சின்ன இடம் போதும், நம்ம பெருசா பேணணும்னு அவசியம் இல்லை. காலையில ஒரு ஆறு மணில இருந்து ஒரு எட்டு மணி வரை டைம் ஸ்பெண்ட் பண்ணா போதும்.
ஓகேண்ணே. ஓகே.
அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா புல் வெட்டி வச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு நம்ம ரெஸ்ட்டை போட்டுடலாம். அப்புறம் ஈவினிங் நம்ம ஒரு நாலு மணிக்கு வந்தாலே போதும்.
ஓகே. ஓகே.
அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மாடுகளை போட்டா போதும். ஒரு கரெக்டா குணத்திலே மாடுகள் இருக்கு.
நல்ல குணத்துலேயும் குணத்துலேயும் இருக்க மாடு.
பத்து மாடுல அந்த மாதிரி மாடு போட்டா நம்ம இன்னைக்கு லட்சாதிபதி தான்.
அச்சா, அது பெரியதா.
ஆமா, ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு நார்மலான ஆளுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குன்னா இந்த மாதிரி பெரிய மாடுகள் அஞ்சு மாடு போட்டா போதும்.
ஓகே. ஓ, ஜம்முன்னு இருக்கணும்.
நார்மலான சம்பளம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
நல்ல கறக்கும்.
வேலையும் ரொம்ப பார்க்க வேண்டாம்.
நல்லா இதுல கண்ணுட்டி எடுத்து நம்ம அதுல நல்ல பெரிய மாடு ஆக்கிடலாம்.
ஆனா ஆஹ் கண்ணு இருந்து நம்ம பெரிய மாடு ஆக்கிக்கலாம். இதுல காளை கண்ணு பிறந்ததுனாலும் சரிதான், நம்ம ப்ரீடிங் பர்பஸுக்கோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பண்டிகை பண்டிகைக்கு விற்ப விற்க விற்பனை பண்றதுக்கோ நம்ம பண்ணிக்கலானே.
ம். ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாண்ணே.
ஓகே.
அது மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த மாடு, அடுத்த மாடை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏணி இருக்க மாட்டை பொறுத்தவரை காளை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரை நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாடு, நல்ல ரெட்டை முதுகுல உள்ள மாடு.
ரெட்டை முதுகுண்ணே.
இப்போ பால் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஏழரை லிட்டர் வருது, சாயங்காலம் ஒரு ஆறரை லிட்டர் பால் வருது.
ஆறு லிட்டர் பால் வருது.
ஆறு ஆறரை லிட்டர் பால் வருதுண்ணே, ஆறரை லிட்டர் பால் வருது.
ஆறு அரை. ஓகேண்ணே.
ஆமா, ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு ஒரு பதினேழு லிட்டரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு சூப்பர் மாடு.
ம். நல்ல பெரு பெருங்கூட்டான.
நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல உடம்புல இருக்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, வீடியோல சைஸா தெரியாது. ஆனா இப்ப யாருனாலும் வீடியோ பாக்குறவங்க இந்த மாடு என்ன ரேட்டு, இந்த மாடு என்ன ரேட்டுன்னு கேட்பாங்க. நம்மளும் வாயில சொல்லிட்டு போயிடலாம். ஆனா வீடியோல மாடா தெரியாது, நேர்ல வந்தாதான் தெரியும்.
ஓகே.
இப்ப இந்த மாடுலாம் இருக்குன்னா ஃபுல் கருப்பு. இந்த மாடுலாம் வந்து வீடியோல தெரியாது, மாடாவே தெரியாது. ஆனா மடி தோரணை ஒரு சூப்பரான தோரணை.
ஓகே. நல்லா அடி வயிற்றுல இருக்குண்ணே.
ஆஹ் அடி வயிற்றுல மடியை பொறுத்தவரை அடி வயிறுல இருந்து ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இங்க இருந்து மடி ஆரம்பிக்க மாட்டேன், இங்க ஆரம்பிக்கு.
இங்க இருந்து பின்னாடி எவ்வளவு தூரம் வந்திருக்கு பாருங்க.
ம்.
மடி கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கு மேல இருக்கும் மடி.
எவ்வளோ தூரம்? அவ்வளோ இருக்குண்ணே.
ஆஹ் ஒரு முழத்துக்கு மேல இருக்கும். காம்போட இடைவெளிகள், ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். எவ்வளவு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. மடி மடியோட தோரணைகள் அவ்வளவு தோரணையான மாடு.
நல்ல பெரிய மட்டி என்னண்ணே?
நல்ல பெரிய மடி, ஒரு பெருங்கூட்டான மாடு, ஒரு பிளாக் ஜெர்சி பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடு.
பெருங்குட்டான மாடு. ஓகேண்ணே.
மாட்டை ரொம்ப சிமெண்ட் தெருல போடாம நல்ல மண் தெருல மட்டும் போட்டு ரொம்ப ஜுரமடியை ஏத்தாம மாடை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னா சூப்பர் மாடு.
ம். ம். ஓகே. நல்லா ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
நல்ல ஜம்முன்னு இருக்கும். மடியை பாருங்க, பின்ன மடியை பாருங்க, இன்னும் வைக்கும்.
எப்படி இருக்குண்ணே? இன்னும் வைக்கணுண்ணே.
இன்னொரு பன்னெண்டு நாள் நீன்றதுக்கு டயம் இருக்கு, டைம் பிடிக்கும்.
டைம் பிடிக்கும்ண்ணே.
அதனால ரொம்ப தீவனம் ஏத்தாம நார்மலா மண் தெருல மட்டும் போட்டு வச்சுக்கிட்டாங்கன்னா பிளாக் ஜெர்சியில ஒரு சூப்பர் பிரீடு, நல்ல நைஸ் தோல், நல்ல சூப்பரா கறக்கும்.
ம். ஆ.
மடி நல்ல அம்சமான மடி, கோணத்துல சூப்பர் மாடு.
ஆ.
ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு கவலைப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே.
முகம் முக அழகை பாருங்க. முக அழகை பாத்தீங்கன்னா நல்ல வெள்ளடி கொம்பு, நல்ல கட்டை மூஞ்சி, மூஞ்சி வந்து சின்ன மூஞ்சியா இருக்கும்.
ம். சின்ன மூஞ்சி என்னண்ணே?
ஆமா, அது மாதிரி காதுகளோட முடி ஒரு காது காது ஜாயிண்ட் ஆகும். நல்ல பிளாக் ஜெர்சி பிரீட்ல பண்ணைக்கு சூப்பர் மாடு. உங்களுக்கு வந்து டிகிரிக்கு பயமே பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
எல்லா விதமான தட்பவெட்ப நிலையிலும் நல்லா தாங்கக்கூடிய பிரீட்ல நம்பர் ஒன் பிரீட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல எல்லா விதமான தட்பவெட்ப நிலையிலும் நல்லா தாங்கக்கூடிய பிரீடு, நல்ல குவாலிட்டியான பிரீடு.
ஓகேண்ணே.
ரெட்டை முதுகுல வரும் பிரீடை பொறுத்தவரையில நல்ல ரெட்டை முதுகுல வரும்.
ஓகேண்ணே. ரெட்டை முதல்ல. ம் ம்.
மடி ரெட்டை மடியா தான் இருக்கும். மடியை பாருங்க, மடியை வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த சைடுல இருந்து பாக்குறது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. உங்க மடி வேணா காட்டுறேன், அந்த பக்கம்னாலும் பத்தி காட்டுறேன். நல்ல மடி.
நல்ல மட்டி இருக்கண்ணே.
ஆ மடி சூப்பர் மடி.
நல்ல ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாண்ணே, நல்ல மடி தோரணைக்கு நல்ல மாடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகே.
ஆமா, எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்குற மாட்டுல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம்.
நல்ல குணத்துலையும் இருக்கு.
நல்ல குணம்ண்ணே, நல்ல பைகாம்பு, நல்ல குணம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
ஓகேண்ணே.
ஒரு தலையீத்துங்கிறதால நாலு பல்லுங்கிறதால ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். கொம்பு நல்ல பால் நிற வெள்ளை கொம்பு. அதனால எதுக்குமே நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. மடி கட்டும் சூப்பர் கட்டு.
கறவையும் நல்லா இருக்கும்.
கறவைகளுக்கு நம்ம பயமே பட மாட்டானே.
அடுத்து
சுவேரா உங்களுக்கு பதினஞ்சுக்கு மேல ஒரு இருபது வரைக்கும் கறக்கும். பண்ண தோதுக்கு ஒரு இருபது லிட்டர் கறக்கும்.
கறக்கும்.
மீ தோதுகளுக்கு கோணத்துலேயே நல்ல மாடு தான், நல்ல மாடு.
ஓகே. உனதான் நல்லா இருக்கு. அடுத்த வருஷத்துக்கு இந்த மாடு இன்னும் பெருவிட்டாதான்
அடுத்த வருஷத்துக்கு நல்ல பெருசு, ரொம்ப மூடாயிரம். பை மூட்டை இந்த மாதிரி மாடுகளுக்கு அந்த வெள்ளை மரம் மாடு எப்படி மூட்டை இருக்கோ அதே மாதிரி இந்த பையும் இதுக்கும் நல்ல நல்ல பை.
ஜம்முன்னு ஆயிரும்ண்ணே. ஜம்முன்னு ஆயிரும்.
ரெண்டு மாடுமே நல்ல ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, அடுத்து பாக்குறது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சூப்பர் ஜாதியில ஒரு கட்டை மூஞ்சில ஒரு நல்ல ஹெச்எஃப் பிரீட்ல கட்டை மூஞ்சி.
ஓகே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் ஜெர்சி சேரும்.
ம்.
கட்டை மூஞ்சில ஒரு வெள்ளையில அழகு மாடு. ஓவியத்துல நல்ல வெள்ளடி கொம்பு, நெத்தி வெள்ளை, இந்த மாதிரி நல்ல ரோஸ் காம்பு, நல்ல பின் பை செட்டு, சூப்பர் செட்டு.
நல்ல கலரு. ம். ம். ஓகேண்ணே.
ஆமா, எந்த ஒரு குறையும் இருக்காது. எந்த ஒரு கிளைமேட்டும் நல்லா தாங்குற அளவுக்கு ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
நல்ல மடி செட்டு, அவ்வளோ ஒரு மடி செட்டுன்னு ஒரு ஒரு வார டயம் இருக்கு. ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரை பிடிக்கும்.
ம்.
நல்ல மடி கொடுக்க முடியும். இன்னும் மடி நல்லா கொடுக்கும்.
ஓகேண்ணே.
குறைஞ்சது ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் பால் கறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
இன்னும் பை வைக்க அப்படிதானே?
இரு இருபது லிட்டரு கூட இந்த இதுல கறக்கும்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு பெருங்கூட்டு மாடு.
ம்.
வீடியோல சின்ன மாடா தெரியும், ஏன்னா அந்த சோறு இடைவெளியில கிடக்காத நம்ம வெளியில ஊத்து காட்ட முடியாது.
ஓகேண்ணே.
நல்ல இடைவெளியில கிடக்கிறதால மாடு நல்ல பெரும் மாடுண்ணே, நல்ல பெருமாடு, நல்ல குணம், உடம்பு ஃபுல்லாவே தோல் நைஸ்ல வரும்.
பெரும் மாடுண்ணே. ம்.
வர்றதை பொறுத்து பார்க்கக்கூடிய கிடேரி நல்ல ஒரு அருமையான தலையத்து கிடேரி.
நைஸில் வரும். ஓகேண்ணே. ஓகே.
தலையத்து வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கு.
ஓகே.
இதை வந்து ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கிறது எதை பொறுத்து சொல்லலாம்ன்றதுன்னா முதுகுல வரக்கூடிய செவலை. இந்த செவலை வந்து எங்க வரைக்கும் வருதுன்னா பின்ன வரைக்கும் வரும்.
செவலை.
இதை பொறுத்தவரை ஹெச்எஃப் ஜெர்சியோட மிக்சிங்கு.
ஓ ஓகேண்ணே. ம் ஓகேண்ணே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு காலில் வெளில வரும்.
ம்.
பின்மடி எல்லாமே வந்து சூப்பராக வச்சிருக்கோம். இன்னும் பொறுத்தவரையில ஒரு ஒரு வார டயங்கள் சூப்பராக இருக்கு.
ஓகே.
மடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மடியை மடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் இவ்வளோ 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 பை வைக்கும், இவ்வளோ பை வைக்கும்.
இன்னும் பை வைக்கணும்ண்ணே. இன்னும் இவ்வளோ பை வைக்கும். ஓகே.
அதே மாதிரி நல்லா வெயில் காடுகள் எல்லாமே தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீட்னே சொல்லலாம்.
நல்லா சொரம் அடிச்சு நிற்கிறேண்ணே.
ஆஹ் ஜுரம் அடிச்சு நிக்கி நல்ல குணத்துல இருக்கும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
யார் வேணாலும் எங்க இருந்தாலும் கறக்கலாம்.
ஓகேண்ணே.
நம்ம இப்போ மடியை இழுத்ததால மட்டும்தான் கலைஞ்சிருக்குமா தவிர நம்ம இப்போ பையை பொறுத்தவரையில ஒரு நல்ல லூஸ் இருக்கு.
ம். ம்.
காம்புகளோட இடைவெளிகளுமே நல்லா இருக்கு. காம்பை பாருங்க, நல்ல பட்டன் காம்புல ஒரு நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாட்டு பிள்ளை பிள்ளை தான்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நல்லா காம்பு நல்ல நீளங்கள் இருக்கு, நல்ல இடைவெளிகள் சூப்பரா இருக்கு.
ஓகேண்ணே.
ஒரு வீட்டு தேவைக்கா இருந்தாலும் சரி, பண்ண தேவைக்கா இருந்தாலும் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
நல்ல நெத்தி வெளில வரும், முகமும் அழகு வரும்.
ஓகேண்ணே. ஆ.
இருபத்தி நாலு மணி நேரம் காட்டு மேய்ச்சலுக்கு நம்ம கேரண்டி கொடுத்தே மாடை கொடுக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
யாரும் மேய்ச்சலுக்கு பயப்படுவாங்க, இப்படி மாடுகள் வாங்குறதுக்கு ஹெச்எஃப் வந்து வெயில் தாங்காதுன்னு நினைப்பாங்க.
ம்.
நம்ம மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு உங்களுக்கு கேரண்டி கொடுத்தே கொடுத்துருவோம்ண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
எல்லா விதமான மேய்ச்சலுக்கும் உங்களுக்கு கேரண்டி கொடுத்துடலாம். அதனால நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஆ.
அது மாதிரி மடி இன்னும் நல்லா வைக்க முடியாது மாட்டை பொறுத்தவரையில. மடி வந்து சிறப்பாக வைக்கும். மடி வைக்கிறதுல வந்து நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் வரவே வராது.
ஓகேண்ணே.
ஆமாண்ணே. அடுத்து பார்க்கக்கூடிய கிடேரி வந்து ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு ஹெச்எஃப் கிடேரிண்ணே.
ஓகேண்ணே.
சரியான பெருங்கூட்டு வகை, நல்ல உடம்பு, நல்ல கலரு.
நல்ல கலரு.
கலர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெள்ளையும் கருப்பும் நல்ல திக்னஸா பேட்ஜா தெரியும்.
ஓகே.
வீடியோல அந்த அளவுக்கு தெரியாது, பட் ஆனா நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
முகம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கட்ட மூஞ்சனே. முகம் வந்து சின்ன மூஞ்சா வரும், நல்ல வெள்ளையில வரும். உங்களுக்கு மூஞ்சில பொறுத்தவரை நல்ல முக வெள்ளை அழகா தெரியும். வீட்டு தே தேவைகளுக்கு ஒரு சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
அது மாதிரி மடியை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்ன முன்ன வந்து வயிற்று பகுதியில இருந்து பின்னாடி வரைக்கும் நல்ல லென்த்தா வரும்.
ம்.
பையுமே சூப்பரா கட்டும், சுருக்கு நல்லா இருக்கு.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணே. ம்.
காம்புகள் வந்து பட்டன் காம்புல வரும்னே.
ஓகேண்ணே.
வீட்டு தேவைகளுக்கு கறக்கிறதுக்கு பயமே பட வேண்டிய தேவைகள் இருக்காது.
ஓகே, நல்ல கறக்கும் என்னண்ணே?
யாருமே பயப்பட வேண்டாம். நல்ல நீளம் இருக்கு, உயரம் இருக்கு.
ம். ஆ.
பத்து வருஷ காலங்களுக்கு கவலைப்பட வேண்டாம்.
ம்.
ஒரு பண்ண தேவைக்காக இருந்தாலும் நல்லா இருக்கு. மாடோட நீளங்கள் நல்லா இருக்கு. அடிவால் வெள்ளை, மாடோட மடியை பாருங்க, நல்லா அகலம் வரும். கால் வந்து ஒரு காலுக்கு ஒரு கால் இது ஒட்டாது. நம்ம மாடுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய மாடை பார்த்துருப்பீங்க, ஒட்டும். இந்த மாடுகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அகலமா கால் வைக்கும். ஏன்னா அதுக்கேத்தால மடி வைக்கும் அந்த மாடுக.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஏன்னா தலையீத்து கிடையில இவ்வளவு பையில இவ்வளவு உடம்புல கிடைக்கக்கூடிய கிடாரிகள் ரேரு.
ம். ஓகே.
உங்களுக்கு வீடியோல தெரியாது. பெரிய மாடு, நல்ல பெரிய மாடு, பெருவட்டான மாடு, நல்ல ரெட்டை குறுக்குல இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஹைட் அண்ட் வெயிட் பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடு.
நல்ல பெரிய மாடு, பெருவெட்டான மாடு. ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய கிடாரி இந்த கிடாரி வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பல்லு முளைக்கக்கூடிய கிடேரி. ரெண்டு பல்லு நான் பார்க்கும்போது இருந்துச்சு.
ஓகே. ம்.
இப்போ பல்ல பிடிச்சு காட்டல, ரெண்டு பல்லா இருக்கும்.
ஆ.
நம்ம நாலு பல்லுனே சொல்லிடுவோம்.
ஓகே.
ஹெச்எஃப் ஜெர்சியில் ஒரு சூப்பர் பிரீடு.
ம்.
நல்ல வெள்ளடி கொம்புல நல்ல கிளி கொம்பு முன்னாடி பார்த்து அழகா இருக்கும்.
ஓகேண்ணே.
ஒரு ஓவியமான மாடு. மாடை பொறுத்தவரையில நல்ல சாப்பாடு முறைகளுக்கு எல்லாம் சூப்பர் மாடு.
ம். ம்.
மேய்ச்சல் முறைக்கும் உங்களுக்கு கேரண்டியா சொல்லி தரலாம்.
ம்.
மாட்டை பொறுத்தவரை நல்ல உயரம் உள்ள பிரீடு. காம்புகள்லாம் நல்ல ரோஸ் வரும்.
ஓகேண்ணே.
அது மாதிரி இழுக்கிற வைக்கிறதுக்கு எதுக்குமே பெண்கள் வேணாலும் இழுக்கலாம்.
நல்லா தோரம் நல்லா இருக்கு.
கறக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மாடை பொறுத்தவரையில நல்லா நீர் சத்து உள்ள மாடு தான்.
ஓகே.
ஆமாம், மாடு மாடோட பின்மடி பாருங்க, நல்லா பின்மடி சூப்பராக செட்டாக வச்சிருக்கு.
இன்னும் வைக்கணும்ண்ணே.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டயம் இருக்கும்.
ம்.
பதினஞ்சு நாளில் பையன் நல்லா பண்ணும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாம், இன்னும் டயங்கள் இருக்கு.
ஆ.
அந்த ஒரு இப்போ நே மாடுகளை பெரும்பாலும் பார்க்குறவங்க நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மாடு அம்சங்கள் எல்லாமே தெரியும்.
மாடோட தோரணம் தெரியும்.
ஆமாம், பெண்கள் யார் வேணாலும் இந்த மாட்டை விரும்பி எடுப்பாங்கண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு ஒரு குணத்துலையும் சரி, தீவனத்து முறையிலையும் சரி, எல்லா கிளைமேட் தாங்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிரீட்னே சொல்லலாம்.
நல்ல பெருங்கூட்டான மாடு.
அந்த அளவுக்கு பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு நல்ல கிடாரி.
ஓகேண்ணே.
சரியா?
ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபுல் பிளாக்ண்ணே. சூப்பரான கிடேரி. முகம் வந்து நல்லா கட்ட முகத்துல சூப்பர் கிடேரி.
ம்.
நல்ல கட்ட முகமா இருக்கும். நல்ல கலர் வந்து ஃபுல் கருப்பு வரும்.
ம்.
காம்பு நீளங்கள் வந்து பட்டையை கிளப்பிடும்ண்ணே.
ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
காம்போட நீளம் வந்து சரியான நீளம், நல்ல நீளம், நல்ல பைக்கால், பைய சூப்பர் பையனே.
நல்ல பை இருக்குண்ணே. ம்.
மாடோட நீள உயரம் நீளத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீளம். மாட்டை பொறுத்தவரையில பையும் சரி மாடும் சரி யாருக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது. நமக்கு இங்க இருந்து வெயில் அடிக்கிறதால மாடு வந்து உங்களுக்கு லைட்டா எலும்பு எலும்பு தெரித மாதிரி தெரியலாம். ஆனா மாடு வந்து நல்ல சதப்பத்து உள்ள மாடு. உடம்புல சதைகள் எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்ல பேரு.
உங்களுக்கு வீடியோல வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியலண்ணே.
ஓகேண்ணே.
நமக்கு வீடியோல வந்து ஒரு குவாலிட்டியா தெரியாத மாதிரி தெரியல.
ம்.
ஆனா நேர்ல பாக்குறவங்க மாட்டை விட்டுட்டு விலக மாட்டாங்க.
ம்.
அவ்வளோ ஒரு உடம்பான மாடு. ஆமா, அது மாதிரி எனக்கு கிளைமேட்டுக்கும் சரி எதுக்கும் சரி நம்ம அட்டாச்மெண்ட்டுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா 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 ஆமா.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பார்க்குற மாடு வந்து தலையத்து மாடு. தலையத்து மாட்டுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாவது பல்லு முளைக்கக்கூடிய கிடாரி. நல்ல கிடாரி, நல்ல ரெட்டை மடி, நல்ல ஹைட் அண்ட் வெயிட், ரெட்டை குறுக்கள் இருக்கு.
ம்.
இன்னும் மாட்டை பொறுத்தவரையில ஒரு பதினஞ்சு நாள் டயம் இருக்கு. இந்த பதினஞ்சு நாள் டயம் இருக்கிறதுக்கு முன்னாடியே பையன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக விட்டுருக்கு.
பதினஞ்சு நாள் டைம்.
மாட்டை பொறுத்தவரையில எல்லா விதமான காட்டு மேய்ச்சலும் மேயக்கூடிய மாட்டுல ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணே. ம். ம்.
காட்டு மேய்ச்சலுக்கு மாட்டை பொறுத்தவரையில கேரண்டி சொல்லிடலாம். காட்டு மேய்ச்சலுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே.
எல்லா விதமான காட்டு மேய்ச்சலுக்கும் உங்களுக்கு கேரண்டி சொல்லி தந்துடலாம்.
ம்.
வெயிலுங்கிற விஷயத்துக்கு வந்து நீங்க பயமே பட வேண்டாம். ஆஹ் பயப்படவே வேண்டாம்.
பயப்படவே வேண்டாம்.
எல்லாரும் வெயில் தாங்குமா தாங்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவும் தாங்க பயமே பட வேண்டாம். மாடு நாக்க வெளியில இருந்து இழுத்து இழைச்சது வச்சுதான் நீங்க நம்மகிட்ட சொல்லுங்க.
ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு இந்த மாட்டுக்கு எல்லா கேரண்டியும் நான் கொடுத்துட்றேனே. சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பாக்குறது வந்து ஒரு ரெட் சிந்தியில ஒரு தலையது கிடையாது. ஒரு நான் ஜெர்சி மிக்சிங்கு சூப்பர் கிடேரி.
ம்.
நல்ல ஓவியமான கிடேரி, நல்ல ஹைட் அண்ட் வெயிட்ல உள்ள கிடேரி.
ஃபேட்டுக்கு பிரச்சனையே இருக்காது.
ஃபேட்டு பிரச்சனை இருக்கவே இருக்காது.
ம்.
ஒரு பண்ண தோதுக்கு ஒரு சூப்பரான கிடாரி. வீட்டு தேவைக்காக இருந்தாலும் நல்ல கிடாரி.
ம்.
இன்னும் ஒரு இருபது நாள் பிடிக்கும்.
ஓகேண்ணே.
இருபது நாள் பிடிக்க நல்ல முக அழகு.
ம்.
பதினஞ்சு நாள் சொல்லி கொடுக்கலாம், ஆனா இருபது நாள் நம்ம சொல்லி கொடுப்போம். நல்ல முக அழகு.
ஓகேண்ணே.
நல்ல க கழுத்து கட்டியும் ஜரட்டில் தான் கயிறு கிடக்கும், களைச்செல்லாம் இருக்காது.
ஓகே. ஓகே.
நல்ல முக அழகுல வரும், நல்ல குணத்துல வரும், நல்ல காம்பு நீளத்துல வரும். இருக்க குணம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நல்ல தங்கமா இருக்கும். வீட்டு தேவைக்கு நல்ல ரத்த ஜெர்சியில சூப்பர் ஜெர்சின்னே சொல்லலாம்.
ஒரு ரேரான மாடு.
ரேரான மாடு, நல்ல வீட்டு தேவைக்கு சூப்பர் மாடு. வீட்டு தேவைக்கு, வீட்டு பாலுக்கு, சின்ன பிள்ளைய பாலுக்கு போக நம்ம பால் ஊத்துறவங்க இதை விரும்பி எடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகே.
ஆனா அந்த அளவுக்கு திக்னஸ் வரும் பாலை பொறுத்தவரையில.
திக்னஸ் வரும். எஸ்என்ஆ பேட்டுக்கு பயப்பட வேண்டாம்.
பயமே பட வேண்டாம், பயமே பட வேண்டாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபேட் கண்டென்ட்ல சூப்பரா இருக்கும் இருக்கிறத பொறுத்தவரையில.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அடுத்து காட்டுறது இந்த மாடு வந்து அடுத்த வார வீடியோல காட்டுவோம்னா நல்லா பை வைக்கும். அடுத்த வார வீடியோல காட்டுறேன்.
ஓகேண்ணே.
இந்த வார வீடியோல பாருங்க, இந்த மாடு ஈனி இருக்கு.
ம்.
ஈனி இருக்க மாடு கிட்டத்தட்ட காளைங்கண்ணு போட்டிருக்கு.
ம்.
நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாடு, பெரிய மாடு.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்த தீவன முறைகள், தண்ணி முறைகளுக்கு சூப்பரான மாடு.
ஓகே.
எல்லா விதமான காட்டு மேய்ச்சலும் மேயக்கூடிய மாட்டுல ஒரு நல்ல மாடு.
ம்.
காட்டு மேய்ச்சல் மேய்ச்சிக்கிடலாம்.
ஓகேண்ணே.
இன்னைக்கே நல்ல பெரு உடம்புல பெரும் வர்க்கத்துல உள்ள மாடு.
ஓகே.
நம்ம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மாட்டை வந்து பாத்தீங்கன்னா கறந்து முடிச்சுட்டு ஒரு அஞ்சு ஈத்துக்கு பிறகு விற்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நஷ்டப்படாது. ஏன்னா பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாடு வந்து செதப்பத்து கூடுதல் இருக்காது, அன்னைக்கு நஷ்டத்துக்கு நமக்கு விற்காது, உடம்பே விடாது.
ஓ. உடம்பே விடாது. ம்.
இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேலைக்கும் சேர்த்து ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணே.
சரியானே?
நல்ல பெருவட்டான மாடு.
இருபது லிட்டர் வரை கறக்கும். நம்ம கொஞ்சம் குறைச்சி சொல்லிக்கிடுவோம் பாலை பொறுத்தவரையில.
ஓகே.
இருபது லிட்டர் வரை கறக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாடு.
ஓகேண்ணே.
காட்டு மேய்ச்சல் கட்டிக்கலாம்.
ம்.
எல்லா விதமான தட்ப உட்பண்ணிலையும் நல்லா தாங்குற பிரீட்ல ஒரு சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ம்.
பிரீடு வந்து தீவன முறைகளுக்கும் காட்டு மேய்ச்சல் மேய்கிறதுக்கும் பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.